இன்றைக்கி டே 4ல் இருக்கிறோம். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க திடீர்னு. ஏன்னா டீச்சர்ஸ் வந்து இங்கே பற்றாக்குறையாக இருப்பாங்க. டீச்சர்ஸ் இல்லை அப்படின்னா ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. ஸோ பாருங்கள் பின்னாடி எனக்கு வந்து இன்றைக்கி ஒர்க் இருக்குது, அப்படியே போயிட்டே பேசலாம்.
ஒர்க் முடிச்சுட்டு பிக்கப்புக்கு ஹஸ்பண்ட் வரல, அதனால் நான் பஸ்ஸில் வந்துட்டுருக்கேன்.
சின்ன வயசில் நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். இப்போ வெண்பாக இருக்கிற மாதிரின்னு வைங்களேன், இதை விட மோசமாக இருப்பேன் ஆக்சுவலாக. அப்போல்லாம் வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அப்பா வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தங்காட்டி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற குழந்தையே இப்படி சோத்துக்கு செத்த விளாட்டுருக்கிறையே அப்படின்னே சொல்லுவாங்க.
அப்போ வாங்க
அதை வந்து நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கிறது எல்லாம் சாப்பிட்டு 10th 11th 12th வர்றப்ப கொஞ்சம் நான் வந்து இருக்கிற வெயிட்டுக்கு ஓவர் வெயிட்டாகவே ஆகிட்டேன்.
அதை அப்படியே ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி இப்போ லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிரமப்படுறேன்.
இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பல விதமாக நொய் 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 நொய்ன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே காதில் வாங்கிக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஒருத்தங்க சொல்கிறதுக்காக நம்மளோட இயல்பை மாற்றிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைல்ல.
நம்மளும் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல்ங்கிற குறளை ஞாபகம் வச்சுக்கணும்.
மற்றவங்க பேசுகிறதுல பயனுடைய சொற்களை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம்.